தேனி மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணக்குமார் பொறியாளர் அவர்கள் சட்டப்பேரவையில் கோரிக்கை விண்ணப்பத்தில் ஈதுகா மைதானம் மற்றும் கபர்ஸ்தான எம்எல்ஏ நிதியிலிருந்து செய்து கொடுக்க வலியுறுத்தி பேசியமைக்கு இன்று ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராட்டு தெரிவிக்கும் விதத்தில் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து எம்எல்ஏ நிதியிலிருந்து மக்கா பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் சுற்றுச்சுவர் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி கோரிக்கை விண்ணப்பம் செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்டவர்கள் மக்கா பள்ளிவாசல் ஸ்டேட் பேங்க் காலனி கீழ வடகரை தலைவர் அப்துல் ரஹ்மான் மிஸ்பாஹி ஹஜ்ரத், செயலாளர் ரஃபீக், பொருளாளர் போஸ், துணைச் செயலாளர் லியாகத் அலி, உறுப்பினர் ஜாபர் சேட் இக்பால், உறுப்பினர் ரஹ்மான் கான், கணக்கர் ஹலிபுல்லா மற்றும் ராஜா முகமது. இன்று கோரிக்கை மனு பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் கையில் வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் ஏ சாதிக் பாட்சா.
சட்டப்பேரவையில் இஸ்லாமியர்களுக்கு கபரஸ்தான் மற்றும் ஈத்கா பள்ளி வாசலுக்கான இடங்களை சட்டப்பே சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒதுக்க ஒதுக்க வேண்டும் என்று அழகிய முறையில் கோரிக்கையை வைத்து தமிழக மக்கள் அனைவரையும் ஈர்க்கும் வகையில் செயல்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நம்ம நகர செயலாளர் அண்ணன் இலியாஸ் அவர்களுக்கும் எல்லாருமே வழிகாட்டு. இதைத் தொடர்ந்து நமது ஸ்டேட் பேங்க் காலனியில் அனைத்து ரோடு வசதிகள், குடிநீர் வசதிகள், சாக்கடை வசதிகளும் சீரும் சிறப்பாக இன்னும் பல செயல்களை செய்ய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து அண்ணனுக்கு எங்கள் மக்கா பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.